மக்களே, மாணவ நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது ஈரான் அணு ஆயுத ஒப்பந்தம். சரிங்களா? ஈரான் நாட்டிற்கும் வல்லரசு நாடுகளுக்கும், அதாவது America, Britain, China, Russia, France மற்றும் ஜெர்மனி, ஓகேவா, இந்த ஆறு நாடுகளுக்கும் ஈரான் நாட்டிற்கும் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அணு ஆயுத ஒப்பந்தம் கையெழுத்தானது. ஓகேவா? அந்த ஈரான் நாடானது அணு ஆயுதங்கள் முக்கியமான மூலப்பொருள் யுரேனியம், அதை ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கு தான் பயன்படுத்த வேண்டும். பிற நாடுகளின் மீது போர் தொடுக்கின்ற டைம்ல அந்த அணு ஆயுதங்களை தவறான முறையில பயன்படுத்தக்கூடாது. அதற்காக தான் இந்த ஒப்பந்தம் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு கையெழுத்தானது. ஓகேவா? இந்த ஒப்பந்தத்துல ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அன்று அமெரிக்கா விலகியது. அதாவது இந்த ஒப்பந்தத்திலிருந்து ஈரான் சொன்னபடி நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அந்த டைம்ல அமெரிக்கன் அதிபராக இருந்தவர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அந்த டைம்ல தான் இந்த ஒப்பந்தம் வந்து நாங்க வெளியில போறோம்னு சொல்லியிருந்தாங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த வேர்ல்டு லெவல்ல இருக்கிற அணு ஆயுதங்கள் எங்கெல்லாம் இருக்குது, அணு உலைகள் எங்கெல்லாம் இருக்குது, இதை எல்லாமே கட்டுப்படுத்த தலைமை அமைப்பு ஒண்ணு இருக்குது. அதனுடைய பெயர் ஐஏஇஏன்னு சொல்லுவாங்க. சரியா? இன்டர்நேஷனல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி. சரியா? சர்வதேச அணுசக்தி முகமை என்று அழைக்கப்படும் இந்த அமைப்பானது ஜூலை இருபத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு அன்று உருவாக்கப்பட்டது. இந்த அமைப்பின் தலைமையிடம் ஆஸ்திரியாவின் தலைநகரம் வியன்னாவில் அமைந்துள்ளது. நூத்தி எண்பது உறுப்பினர்கள் கொண்ட இந்த அமைப்பானது வேர்ல்டு லெவலில் இருக்க எல்லா அணு உலைகளையும் கண்காணிக்கும் ஒரு தலைமை அமைப்பு. இந்த பதிவுல ஈரான் அணு ஆயுத ஒப்பந்தம் பார்த்துக்கும் ரெண்டாயிரத்தி பதினைந்து. இதை கட்டுப்படுத்தும் தலைமை அமைப்பின் பெயர் ஐஏஇஏ. இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டது நைன்டீன் பிப்டி செவன். தலைமையிடம் ஆஸ்திரியாவின் தலைநகரம் வியன்னா.